இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
திண்டிவனம் அருகே மனைவியுடனான கள்ளக்காதலை துண்டிக்காததால் வாலிபர் ஒருவர் அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த பெருமுக்கல் காமாட்சியம்மன் கோவில் அருகில் இருக்கக்கூடிய சுப்பாயி குட்டை என்கின்ற பகுதியில் அந்த கரையின் மேல் பகுதியில் நேற்று முன்தினம் காலை இரத்தக்கரை படிந்திருந்தது. இதை அந்த வழியாக சென்றவர்கள் பார்த்து பிரம்மதேசம் காவல் நிலையத்துக்கு தகவல் கொடுத்தனர். அந்த தகவலின் பேரில் இன்ஸ்பெக்டர் பிரகாஷ் தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்து பார்வையிட்டனர். அங்கு ஏதோ விபரீதம் நடந்திருப்பதை உணர்ந்த போலீசார் சந்தேகத்தின் பேரில் அந்த பகுதி இளைஞர்கள் உதவியுடன் குட்டையில் இறங்கி பார்த்தனர். அப்போது அந்த குட்டையில் முப்பது வயது வாலிபர் ஒருவருடைய உடல் கிடந்தது. அந்த உடல் மேல் பெரிய கல் வைக்கப்பட்டிருந்தது. அந்த உடலை வெளியே எடுத்து பார்த்தபோது அவருடைய முகம், தலை ஆகிய பகுதிகளில் பலத்த காயம் இருந்தது. தொடர்ந்து போலீசார் நடத்திய விசாரணையில் இறந்து கிடந்தவர் பெருமுக்கலை சேர்ந்த ராகவனுடைய மகன் முப்பது வயதான மணியரசு என்பதும், டிப்பர் லாரி ஓட்டுநரான அவரை மர்ம நபர்கள் அடித்து கொலை செய்து குட்டையில் வீசியதும், உடலின் மேல் பகுதியில் பெரிய கல்லை வைத்திருந்ததும் தெரியவந்தது. இதனை அடுத்து மணியரசுவின் உடல் பிரேத பரிசோதனைக்காக விழுப்புரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கும் அனுப்பி வைக்கப்பட்டது. மேலும் இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து பெருமுக்கல் சஞ்சீவிராமன் கோவில் தெருவை சேர்ந்த மாரிமுத்து மகன் நாற்பத்தி நான்கு வயதான அன்பு என்பவரை கைது செய்து அவரிடம் விசாரணை நடத்தினார்கள். அவர் போலீசாரிடம் அளித்திருக்கூடிய வாக்குமூலத்தில், நான் லாரி டிரைவராக இருக்கிறேன். என்னுடைய மனைவி வெண்ணிலா. எங்களுக்கு இரண்டு குழந்தைகள் இருக்கிறார்கள். என்னுடைய மனைவிக்கும் மணியரசுக்கும் பழக்கம் ஏற்பட்டு கள்ளக்காதலாக மாறியது. இதனால் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு மணியரசு வெண்ணிலாவுடன் தலைமறைவாகிவிட்டார். இது தொடர்பாக பிரம்மதேசம் போலீஸ் நிலையத்திலும் புகார் கொடுத்திருக்கிறேன். இதனை அடுத்து திருவண்ணாமலையில் தங்கியிருந்த வெண்ணிலாவையும் மணியரசுவையும் மீட்டு போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து வந்து விசாரணை நடத்தினர். பின்னர் வெண்ணிலாவை என்னுடன் போலீசார் அனுப்பி வைத்தனர். இதனை அடுத்து நான் மனைவி மற்றும் குழந்தைகளுடன் வந்தவாசியில் வாடகை வீட்டில் குடியேறினேன். இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை பெருமுக்கல் கிராமத்துக்கு வருவேன். இதனை அறிந்து கொண்ட மணியரசு வந்தவாசிக்கு சென்று வெண்ணிலாவை சந்தித்து பேசியிருக்கிறார். இதை கண்டித்தும் அவர் கேட்கவில்லை. எனவே அவரை கொலை செய்ய திட்டம் தீட்டினேன். இதனை அடுத்து நான் மனைவி மற்றும் குழந்தைகளுடன் வந்தவாசியில் வாடகை வீட்டில் குடியேறினேன். அதன்படி சில நாட்களாக அவரை கண்காணித்து வந்தேன். கடந்த பதினேழாம் தேதி இரவு இயற்கை உபாதை கழிப்பதற்காக குட்டைக்கு வந்த மணியரசுவை இரும்பு கம்பியால் தாக்கி கொலை செய்தேன். பின்னர் குட்டைக்குள் மணியரசு உடலை மூழ்கடித்து உடல் மீது பெரிய கல்லை தூக்கி வைத்துவிட்டு சென்று விட்டேன் என்று அந்த வாக்குமூலத்தில் கூறியிருக்கிறார். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.